ம் ம், ம், ம். நம்ம எதுக்கு இப்போ இப்படி நடக்கிறோம்? ஜிலேபி முக்கம் இருக்கான். முதலாளி வணக்கம்.
ஏய், என்ன லேடிஸ் பேக்கை தூக்கிட்டு வந்திருக்க? உன் பேக் என்னாச்சு?
இப்போ ஏன் முதலாளி இதை தூக்கி அடிக்கிறீங்க?
எதுக்குடா அந்த பக்கம் சளி செஞ்சுருக்கிற?
நான் சளியெல்லாம் செந்தில முதலாளி. எனக்கு கல்யாணம் ஆகி 2 வருஷம் ஆகுது. இது வரைக்கும் நானும் என் பொண்டாட்டியும் பிரிஞ்சு இருந்ததே இல்லை. முத முறையாக என் பொண்டாட்டி என்னை விட்டு அவங்க அம்மா வீட்டுக்கு தனியாக போயிருக்கா. அவ தான் இப்போ என் கூட இல்லை. அட்லீஸ்ட் அவள் எப்பவும் மாட்டிட்டு இருக்கிற அந்த பேகாச்சும் என் கூட இருந்தா அவளே என் கூட இருக்கிற மாதிரி இருக்கு முதலாளி. அதுக்கு தான் நான் இந்த பேக்கை எடுத்துட்டு வந்திருக்கேன் முதலாளி.
அநேத்து நல்லவனா இருக்கேடா, போடா போடா.
சரிங்க முதலாளி.
டேய் ஒன்றும் இல்லை, போடா போடா.
பைத்தியம். ஏண்டி 30 தடவை சொன்னேடி மூதேவி, அந்த பேக் கொடுக்காத அந்த பேக் கொடுக்காதுன்னு கேட்டியா? கொஞ்ச நேரம் இருந்தா கண்டுபிடிச்சிருப்பான் தெரியுமா? ஆனா நான் ஏதோ ஒன்று சொல்லி தப்பிச்சிட்டேன். சரி, நம்ம ப்ராஜெக்ட் வெற்றிகரமா முடிச்சுட்டு போற வை. எல்லாம் ஞாபகம் இருக்கு. முருகேஷனுக்கு அந்த ட்ரில்லிங் மிஷினு, பாலகோபாலுக்கு அந்த ஸ்ப்ரே, உனக்கு அந்த கத்திரிக்கோல் தானே? எல்லாத்தையும் எத்தனை ஒரு வை, டிஸ்டர்ப் பண்ணாத. வேலையை முடிச்சுட்டு போகும்போது எத்தனை போக வேண்டியது தான். ஆள் இல்லை. அண்ணே வரேண்ணே.
தம்பி யோகா, ஒரு சின்ன உதவி.
என்னண்ணே?
உன் பொண்டாட்டியை ஒரு நாள் என்கிட்ட தர முடியுமா?
அண்ணே
இல்லைப்பா, உன் பொண்டாட்டி ஞாபகார்த்தமாக வச்சுக்கிற பேக்கை ஒரு தொட்டு பார்த்து கொடுத்துட்றேன். அதான்
இது எதுக்குண்ணே?
எனக்கு தான் இன்னும் கல்யாணமே ஆகலையே. அந்த புனிதமான பையன் உதவி தொட்டு பார்த்துட்டு தான் கல்யாணம் ஆகுதான்னு எனக்கு பார்ப்போம். அதான்.
ஐயா இல்லை வேணாண்ணே.
அட கொடுப்பான்றேன்.
ஐயோ என்னாக போகுதுன்னு தெரியலையே. இந்தாங்க.
ஜிந்தாக் தாக் ஜிந்தாக் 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 ஜிந்தாக். என்னது இது?
ஐயோ
எல்லாத்தையும் எடுத்தியே, ஆனா உனக்குன்னு ஏதாவது எடுக்கணும்னு பாத்தியா? இப்போ உன் உயிரை நான் எடுக்க போறேன்டா.
ஐயோ.